அர்ச்சகர்களை மிரட்டி பணம் பறிப்பு, போலி சமூக ஆர்வலர் அட்டூழியம், தட்டி கேட்ட இளைஞர் விக்னேஷ் பாலாஜி. திண்டுக்கல் மலையடிவாரம் ஆஞ்சநேயர் கோவில் அர்ச்சகராக இருக்கக்கூடியவர் ராமானுஜம். இவரிடம் சமூக ஆர்வலர் என்கிற பெயரில் மாதம் மாதம் மிரட்டி பணம் பறித்து வரும் நிகழ்வு குறித்து இதற்கு முன்பு தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி வீடியோ ஒன்றை வெளியிட்டு அந்த ஏழை அர்ச்சகருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என குரல் கொடுத்திருந்தார். இந்த நிலையில் ராமானுஜம் மட்டுமின்றி பல அர்ச்சகர்களிடம் அந்த போலி சமூக ஆர்வலர் பணம் பறித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் விக்னேஷ் பாலாஜி வீடியோ வைரலானதை தொடர்ந்து பணம் பறிக்கும் போலி சமூக ஆர்வலர் மீது நடவடிக்கை எடுக்க போலீசார் முற்பட்ட போது இரக்க மனம் படைத்த அர்ச்சகர் ராமானுஜம் வேண்டாம் என போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அந்த போலி சமூக ஆர்வலர் யார், எப்படியெல்லாம் அர்ச்சகரை குறிவைத்து மிரட்டி பணம் பறிக்கிறார் என்கிற முழு விபரத்தை விவரிக்கும் விக்னேஷ் பாலாஜி வீடியோ இதோ.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விக்னேஷ் பாலாஜி. கடந்த முறை நான் ஒரு ஏழை பிராமணரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது மக்கள் மத்தியில் ஸ்டேட் லெவலில் மிகப்பெரிய ஒரு ரீச்சு. அது என்னன்னு தெரில, நான் எந்த வீடியோ போட்டாலும் அந்த ஸ்டேட் லெவலில் ரீச் ஆகுது. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட 58,00,650 பேர் பார்த்துருக்காங்க. As per internal survey Facebook and Insta 6 million பேர் பார்த்துருக்காங்க. மிகவும் சந்தோஷம். அது கூட பரவாயில்ல, அந்த கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா யார் அந்த போலீஸ் சமூக ஆர்வலர், அவனை செருப்பை கழட்டி அடிக்கணும், விளக்கமாத்தால முத்து முத்துன்னு முத்தணும், இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா காதில் கேட்க முடியல. ஸோ அவ்வளோ ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில். அதாவது இந்த வீடியோவை பார்த்தாச்சு அவன் திருந்தணும். எக்கச்சக்கமாக, அதாவது அந்த கோயில் அர்ச்சகர்கிட்ட மட்டும் இல்லை, சீனிவாச பெருமாள் கோயில் ஒரு இருக்குது. அங்கே முன்னால் ஒரு அர்ச்சகர் இருந்திருக்காரு. அவர் வந்து ரீசெண்டாக ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 4 வருஷம் இறந்துட்டார். அவர் அவ்வளோ மன உளைச்சல் இறந்ததா சொல்கிறாங்க. இதை நான் சொல்லலை, இந்த போலீஸ் சமூக ஆர்வலர் பண்ண டார்ச்சரில் அந்த ஐயர் வந்து இறந்துட்டதா சொல்கிறாங்க. இதை நான் சொல்லலை, அதுக்கு அந்த கோயிலில் வேலை பார்த்த பல செயலர்கள், பல எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸும் என்கிட்ட சொன்னாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு, சார் நீங்கள் இந்த வீடியோ போட்டுட்டீங்க, இதுக்கு முன்னாடி இந்த போலீஸ் சமூக ஆர்வலர்னால பல பேர் அங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க சார் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இதை பார்த்தாச்சு இனிமேல் அந்த நாய் திருந்தணும். திருந்தலை அப்படின்னா உண்மையிலே அடுத்து கண்டிப்பாக அந்த நபருடைய ஃபோட்டோ ப்ளஸ் அவங்க ஃபேமிலி டீட்டெயில்ஸும் நான் கண்டிப்பாக வெளியிடுவேன். இதில் என்ன ஹைலைட் அப்படின்னா, அந்த போலீஸ் சமூக ஆர்வலரோட ஒய்ஃப் வந்து ஒரு அரசு ஆசிரியை. பார்த்துக்கோங்க எப்படின்னு பார்த்துக்கோங்க. அந்த போலீஸ் சமூக ஆர்வலோட ஒய்ஃப் வந்து ஒரு அரசு ஆசிரியார் ஹெட்மாஸ்டரான்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த நபரோட பொண்ணு வந்து ஒரு தனியார் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்குறாங்க. பார்த்துக்கோங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அந்த 2 பெண்களுக்காண்டி தான் இன்ன வரைக்கும் நான் அந்த நபருடைய ஃபோட்டோவும் அவருடைய டீட்டெயில்ஸ்லாம் வெளியிடாமல் இருக்கேன். இதில் முக்கியமான விஷயம், காவல்துறைக்கு நான் நன்றி தெரிவிக்கணும். அந்த பழைய வீடியோ போட்டதுக்கப்புறம் இமீடியட்டாக காவல்துறை வந்து அந்த அர்ச்சகருக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம், அவனை தூக்கி ரிமாண்ட் பண்ணுறோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அப்பயும் பாருங்கள், அந்த அர்ச்சகர் பெருந்தன்மையாக எனக்கு அதெல்லாம் வேணாங்க, யாரையும் வந்து ரிமாண்ட்லாம் பண்ண வேணாம், எனக்கு அந்த பணத்தை மட்டும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த போலீஸ் சமூகம் அந்த அர்ச்சகர்கிட்ட கிட்டத்தட்ட 30,000 பணம் வாங்கியிருக்கான்ற மாதிரி தகவல் வருது. அந்த அர்ச்சகர் உண்மையிலே பாவங்க, நம்ம தட்டில் தான், அதாவது நம்ம தான் தட்டில் காசு போடுறோம். நீங்கள் தெரியும், எல்லா கோயிலுக்கு போனால் அர்ச்சகர்களுக்கு தட்டில் காசு போடுவீங்க. அந்த காசை அந்த நபர் பிடுங்குறான் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய இது வந்து ஒரு எவ்வளோ பெரிய ஒரு கீழ்த்தனமான ஒரு செயல். நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த வாங்கின பணத்தை அந்த போலி சமூக ஆர்வலர் நிச்சயமாக அந்த அர்ச்சகர்கிட்ட கொடுத்துடணும். 2 டேஸ் டைம் தரேன். அப்படி கொடுக்கல அப்படின்னா அந்த போலி சமூக ஆர்வலருடைய ஃபோட்டோ வந்து தமிழ்நாட்டில் நான் ட்ரெண்ட் பண்ணுவேன். தமிழ்நாட்டு லெவலில் மட்டும் இல்லை, இந்தியா லெவலில் நான் ட்ரெண்ட் பண்ணுவேன். என்னால் ட்ரெண்ட் பண்ண முடியும். ஒழுங்காக அந்த அர்ச்சகர்கிட்ட காலில் வந்து மன்னிப்பு கேட்டு அந்த பணத்தை அந்த போலி சமூக ஆர்வலர் கண்டிப்பாக கொடுத்துடணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா திரும்பவும் சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், டீட்டெயில்ஸோடு நான் வெளியிடுவேன், பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். விக்னேஷ்.